Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வசூலில் பின்னி எடுத்த எம்ஜிஆரின் இருபத்தி ஆறு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் இருக்கின்றன. ஆனால் வசூலில் பின்னி எடுத்த படங்கள் என்றால் அதற்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டியே இருக்கிறது. இப்பொழுது எம்ஜிஆர் நடித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களை மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மர்மயோகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் மலைக்கள்ளன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் குலேபகாவலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதுரை வீரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தாய்க்கு பின் தாரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் நாடோடி மன்னன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் திருடாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் தாய் சொல்லை தட்டாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தாயை காத்த தனையன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் ஆயிரத்தில் ஒருவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அன்பே வா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காவல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் குடியிருந்த கோயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஒளிவிளக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் அடிமை பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் நம் நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எங்கள் தங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் ரிக்ஷாக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நல்ல நேரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உலகம் சுற்றும் வாலிபன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் உரிமை குரல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இதயக்கனி. இந்த இருபத்தி ஆறு படங்களும் எம்ஜிஆர் நடித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களாகும். இதற்காக மற்ற படங்களெல்லாம் வசூல் இல்லை என்று அர்த்தமில்லை. மற்ற படங்களெல்லாம் வசூலில் இந்த படங்களுக்கு பிறகுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.